உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
குளிச்சுட்டு வந்த சேரமான் பெருமாள் சுந்தரரை காணாம திகைச்சு போய் நின்னார். சுந்தரர் திருக்கைலைக்கு போறத திருவருள் ஆற்றலால உணர்ந்தார். உடனே பக்கத்துல நின்ன ஒரு குதிரை மேல ஏறி திருவஞ்சைக்களத்துக்கு போனார். வெள்ளை யானை மேல ஏறி ஆகாயத்துல போற சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்தார். தான் ஏறின குதிரையின் காதுல ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதி அருளினார். உடனே அந்த குதிரையும் ஆகாயத்துல பறந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட வெள்ளை யானை கிட்ட போனது. வெள்ளை யானைய வலம் வந்து அதுக்கும் முன்னாடி போச்சு. சேரமான் பெருமாநாயனாரோட படை வீரர்கள் குதிரையில போற அவங்க அரசர் அவங்களால பார்க்கக்கூடிய எல்லை வர பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்க முடியாததால அதிதிடமான பக்தியோட அவங்க உடைவாளால அவங்க உடம்ப அவங்களே அறுத்துக்கிட்டாங்க. அந்த ஆத்மாக்கள் மனுஷ உடம்புல இருந்து நீங்கி சேரமான் பெருமாநாயனார் கிட்ட போய் அவரை கும்பிட்டு மேல போனாங்க. சேரமான் பெருமாள் முன்னாடி போக பின்னாடி போன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தானனை முன்படைத்தான்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினபடியே கைலாய மலையோட தெற்கு வாயிலுக்கு முன்னாடி போனார்.
தான் எனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே. தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே. நான் எனப் பாடலந்தோ நாயினேனைப் பொருட்படுத்து. நான் எனப் பாடலந்தோ நாயினேனைப் பொருட்படுத்து. வான் எனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. வானெனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகையடியேனொடு மீளக்கொலோ. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொலோ. ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளி யானை நினைத்திருந்தேன்.
ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைத்திருந்தேன். வானை மதித்த அமரர் வலம் செய்து என ஏற வைக்க. வானை மதித்த அமரர் வலம் செய்து என ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. வானை மதித்த அமரர் வலம் செய்து என ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
ரெண்டு பேரும் யானையிலிருந்தும் குதிரையிலிருந்தும் இறங்கினாங்க. நிறைய வாயில்களை கடந்து திருவணுக்கன் திருவாயில அடைஞ்சாங்க. அந்த வாயில கடந்து போக முடியாம சேரமான் பெருமாள் அங்கேயே நின்னார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உள்ள போனார். சுவாமி சன்னிதானத்துல விழுந்து கும்பிட்டு எழுந்து இறைவனை போற்றி பாடினார். இறைவன் அவரை பார்த்து சுந்தர வந்தனையோன்னார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சுவாமி, அடியேன் செஞ்ச பிழைய பொறுத்து என்ன உங்க அடிமையாக்கி பந்தங்கள்ல இருந்து என்ன விடுவிச்சு அடியேனுக்கு திருவடி தந்தருள்னு பெருங்கருணைய வார்த்தைகளால சொல்ல முடியுமான்னு சொன்னார். பல முறை அவரை விழுந்து கும்பிட்டு சிவானந்த வெள்ளத்துல ஆழ்ந்து நின்னார். அப்புறம் சுவாமி, தேவரீரோட திருவடிகளை அடையிறதுக்காக சேரமான் பெருமாள் திருவணுக்கன் திருவாயிலுக்கு வெளியில வந்து நிக்கிறார்னு சொன்னார். இறைவன் அவரை உள்ள அழைச்சுக்கிட்டார். நீயும் ஆலால சுந்தரனும் நம்ம கணங்கள் எல்லாத்துக்கும் தலைவரா இருங்கன்னு சொல்லி அருளினார். அதை கேட்டு ரெண்டு பேரும் இறைவனை விழுந்து கும்பிட்டு எழுந்தாங்க. இறைவன் திருவருளை ஏத்துக்கிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆலால சுந்தரரா ஆனார். முன்னாடி தான் செஞ்ச திருத்தொண்டை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சார். சேரமான் பெருமாள் கணநாதரா அவர் வேலையை செஞ்சார். பூமியில பிறந்த பரவையாரும் சங்கிலியாரும் கமலினியாவும் அனிந்தையாவும் ஆகி பார்வதி தேவிக்கு முன்னாடி செஞ்ச திருத்தொண்டை திரும்பியும் செய்ய ஆரம்பிச்சாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் கைலாயம் வர்ற வழியில பாடின திருப்பதிகத்தை பூமியில இந்த தெற்கு திசையில இருக்கவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க சமுத்திர ராஜாவான வருண பகவான் கிட்ட கொடுத்தார். அவர் அதை திருவஞ்சை களத்துல செலுத்தினார். இத்தோட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புராணம் முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.